தகுதியான நூற்று நாற்பது ஆசிரியர்கள் நியமனம் செய்தது மன நிறைவை தருவதாக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் தெரிவித்துள்ளார். துணைவேந்தர் பதவியில் இருந்து ஓய்வு பெறும் வேல்ராஜ் பணிக்கால ஓய்வு பெறுவதற்கு ஓராண்டு காலம் இருப்பதால் மீண்டும் எரிசக்தி துறைக்கு பேராசிரியராக பணிக்கு செல்ல இருக்கிறார். இந்நிலையில் மீண்டும் துணைவேந்தர் பதவிக்கு போட்டியா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அந்த நேரத்தில் முடிவு செய்வேன் என்று தெரிவித்தார்.
மீண்டும் வந்து அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் கால்ஃபர் வரும்போது சார் திரும்ப அப்ளை பண்ணுவீங்களா?
அது அந்த டைமில் உள்ள மைண்ட் செட்டை பொறுத்து இருக்கு.
சார், நீங்க சொல்ற.
மன நிறைவான பணின்னு நினைக்க ஒரு ஒரு நூற்றி நாற்பது டீச்சர்ஸ், நல்ல டீச்சர்ஸை அப்பாயிண்ட் பண்ணது ஒரு மன நிறைவான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு க கரிக்குலமை வந்து நாங்கள் ஒரு ஸ்கில் பேஸ்டு கரிக்குலம் மட்டும் நல்லா ரீவாம்ப் பண்ணோம். அது ஒரு நல்ல மன நிறைவான ஒன்று. ஒரு பதினேழு ரிசர்ச் சென்டர் தனியார் ஒரு அட்டானமஸ் ரிசர்ச் சென்டர் ஆரம்பித்தோம். அது ஒரு அது ஒரு நிறைவான இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.